வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு அது பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், அவங்க கட்சிக்காரங்க, அதாவது திமுக வந்து மத்திய அரசுக்கு எதிர்ப்பாக போராட்டம், அதாவது மத்திய அரசு கல்வி திட்டத்துக்கு பணம் கொடுக்கலை அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இதில் முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது வந்து வரி பகிர்மானம், அதாவது டேக்ஸை வந்து பிரித்து கொடுக்குறதுல வந்து சட்டப்படி எல்லா மாநிலத்துக்கும் வாங்குறபடி தமிழ்நாடுக்கும் வருகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வரி பகிர்மானத்தை தவிர்த்து மத்திய அரசு திட்டங்கள்னு கொண்டு வர்றதை மாநில அரசு சேர்ந்து பண்ணும்போது மத்திய அரசு 60%, மாநில அரசு 40%, அந்த மாதிரி பர்சன்டேஜ் கணக்கு போட்டு திட்டங்கள் நிறைவேற்றுவதுங்கிறது நிறைய திட்டங்கள் நடக்குது. அதில் ஒன்று தான் இந்த புதிய கல்விக் கொள்கை, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி. அதுபடி உருவாக்கக்கூடிய PM Sri school, அது வந்து ரொம்ப இந்த உள்கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸ்கூல் இது கட்டமைப்பு எல்லாமே வந்து டாப் கிளாஸில் முதல் தரமான ஒரு கல்வி நிலையங்களை உருவாக்குறது அதனுடைய அம்சம். ஆயிரக்கணக்கான ஸ்கூல்கள் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறாங்க. இதை பற்றி நான் வீடியோ அந்த புதிய கல்விக் கொள்கை சம்மந்தப்பட்டதில் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இப்போ தமிழ்நாடு அரசு, மத்திய மாநில அரசு சேர்ந்து செய்கிறது. மத்திய அரசினுடைய பங்கு கிட்டத்தட்ட 60%. அது வந்து இப்போது மாநில அரசு அதை நாங்கள் செய்ய மாட்டோம், அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆனால் பணம் கொடுக்கல. இப்போ முதல்ல நாங்கள் ஏற்றுக்கிடுறோம்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி கையெழுத்து லெட்டர் எழுதுனதாக சொல்கிறாங்க. நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்பவர்கள் அல்ல. புதிய கல்விக் கொள்கை வந்து மும்மொழி கொள்கையை வலியுறுத்துகிறது. என்ன மும்மொழி கொள்கை என்ன? எல்லா குழந்தைங்களும் தாய்மொழியில் படிக்கணும், ஒன்று. ரெண்டாவது, ஆங்கிலத்தையும் ஒரு குறிப்பிட்ட இதுக்கப்புறம் படிக்கணும், ரெண்டு. மூணாவது, ஏதாவது ஒரு இந்திய மொழியில் படிக்கணும். இதுதான் அதில் உள்ளது. ஹிந்தி தான் படிக்கணும் அதில் இல்லை. நீங்கள் ஹிந்தி எடுத்தாலும் எடுக்கலாம், ஆப்ஷனல் மாதிரி. இதில் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, ஸோ எங்களுடைய கொள்கைக்கு விரோதமாக இருக்குன்னு ஒரு காரணத்தை சொல்லி நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்ன உடனே அந்த ஸ்கீமுக்கு பணம் அனுப்புறதை மத்திய அரசு நிப்பாட்டிடுச்சு. நீங்கள் அதை ஏற்றுக்கலைன்னா அதுக்கு கொடுக்க மாட்டோம். மத்திய அரசு கொண்டு வர திட்டம், மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஒரு சிறிய பகுதி அவங்க பே பண்ணிட்டு மீதியை மத்திய அரசு வாங்கி பண்ணுறாங்க. அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீ பணம் கொடுனா யார் கொடுப்பா? இதை சொல்லும்போது மத்திய அரசு வஞ்சிக்கிறது, தமிழக மாணவர்களுக்கு பணம் கொடுக்காமல் வஞ்சிக்கிறது, என்ன பிதற்றலான வாதங்கள். நீங்கள் வந்து தவறான முறையில் மத்திய அரசு கொடுக்குறன்னா எல்லா இதையும் கேஸ், கவர்னருக்கு எதிர்த்து கேஸ் போட்டிருக்கீங்க, மத்திய அரசுக்கு எதிர்த்து கேஸ் போட்டிருக்கிறீங்க, இதையும் போடுங்களேன், எடுபடாது.
அதனால் அரசியல் நடத்தி உங்களுடைய தோல்விகளை மறைக்க அரசியல் நடத்துகிறார்கள். இதில் வந்து திரைந்த வட்டாரத்தில் சொல்வது, நேரடியாக வெளிப்படை சொன்னால் கூட பிஎம் ஸ்ரீன்னு பேர் இருக்கிறதுனால இவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து முதல்வர்னு போட்டு இப்போது ஜன் ஔஷதி, பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி அப்படின்னு சொல்லி, அதாவது சாதாரண மக்களின் பிரதம மந்திரியின் மக்களின் மருந்து திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தது வந்து இவர் முதல்வரின் மருந்தகம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து மத்திய அரசு பேரை போட்டுட்டாலே இவங்களுக்கு பயம். ஏன்னா இவங்க சமூக நீதி கொள்கையவே ஸ்டிக்கர் ஒட்டினவங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன். ஏன்னா சமூக நீதியை அரசமைப்பு சட்டத்தின் மூலம் முதல் முதலில் கொண்டு வந்தது நேருவினுடைய அரசாங்கம், டாக்டர் அம்பேத்கர் அவர் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதும் குழு. அதில் எல்லாம் பெரிய ஸ்டால்வார்ட்ஸ், படித்த மேதைகள். அதில் தலைவராக இருந்தது வந்து டாக்டர் அம்பேத்கர். அவங்க வந்து ஆரம்பித்தது தான் இந்த சமூக நீதிகளை அரசு செயல்பாட்டில் கொண்டு வந்த, அதாவது சுதந்திரம் அடைஞ்ச உடனே கொண்டு வந்தது. சுதந்திரமே ஒரு துக்ககரமானதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த கழகத்தினர் அதுக்கப்புறம் அவங்க கோஷம் போட்டாங்க சமூக நீதி வேணும்னு. இன்றைக்கி என்ன சமூக நீதி வேணும்? அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், இன்னும் விளக்கமாக நிறைய சொல்கிறேன். ஜாதி பார்த்து பிரிவினை பார்ப்பதல்ல சமூக நீதி. எல்லா மக்களும் உயர வேண்டும், எல்லா மக்களும் முன்னேற வேண்டும். ஜாதியோ சமூகத்தின் அடிப்படையில் யாருக்கும் ஒரு டிஸ்கிரிமினேஷன், அதாவது யாருக்கும் பாதிப்பு ஏற்படும்படி எதுவும் செய்யக்கூடாதுங்கிறது தான் சமூக நீதி. இவங்க பண்ணுற சமூக நீதி நமக்கு மக்களுக்கு தெரியும். சரி, இருக்கட்டும். இப்போது இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு இது ஒன்று, அதாவது பிஎம் ஸ்ரீன்னு பேர் இருக்கிறது தான் அவங்க மாதிரி சில பேர் எழுதுறாங்க. அரசாங்கம் அதை வெளிப்படையாக சொல்ல, அரசாங்கம் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது வந்து மும்மொழி திட்டத்திற்கு நாங்கள் எதிர்க்கிறோம், எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அந்த காலத்துலேருந்து மொழிப்போர் அதுன்னு சொல்லி மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு இதையே இன்னும் அதை வைத்தே காலத்தை ஓட்டலாம் என்று நினைக்கிறார்கள். இது அவர்களுக்கு தேராது. எப்படி என்றால், அந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு சோஷியல் மீடியா, அதாவது கையில் வச்சுருக்க செல்ஃபோனில் நாட்டில் என்ன நடக்குன்னு மக்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த காலத்தில் கிடையாது. இவங்க முரசொலியில் என்ன எழுதுறாங்களோ அதை படித்து பார்த்து உணர்வுபூர்வமாக இருக்குது. இவங்களை சப்போர்ட் பண்ணுற பத்திரிக்கை என்ன எழுதுறாங்களோ அதை படித்து பார்த்து உணர்வுபூர்வமாக மக்கள் எழுந்திரிக்க அந்த மாதிரி இருந்தது. இப்போ உலகம் பூரா என்ன நடக்குன்னு பார்க்குற மாதிரி எல்லா விஷயங்களும் இவங்க என்ன தான் பண்ணாலும் என்ன கோஷம் போட்டாலும் மக்களுக்கு எது சரி தவறு என்பதை புரியும் காலம் இது. ஏன்னா அந்த வெளி உலகங்களை தெரியப்படுத்தும் மீடியா மிக மிக அதிகமானது இந்த காலகட்டம். அதனால் இவங்க மொழியை வைத்து இவர்கள் பிழைப்பை நடத்த முடியாது என்பது என் கருத்து. இது சொல்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான இவங்க வந்து மூன்று மொழியை நாங்கள் திட்டத்தை எதிர்க்கிறோம். எதுக்காகனா இந்தி திணிப்பு. அதுவே பொய். நீங்கள் ஏதாவது ஒரு இந்திய மொழி அப்படின்னு தான் அதில் இருக்குது. ஏதாவது நீங்கள் திராவிட மாடல் ஆட்சி, திராவிடம்னா என்ன? தமிழ் மட்டும் கிடையாது. தமிழ் மாடல் ஆட்சி ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன்னா உங்களே வந்து தமிழர்களை, அதாவது தமிழ் பேசுகிறது மற்ற மொழியில் இருக்கிறார்கள் என்பதுதான் வாதமே. இந்த திராவிடம்னு அவங்க கொண்டு வந்ததே கன்னட தலைவர்கள், தெலுங்கு தலைவர்கள் எல்லாம் சேர்ந்திருந்தனால வெறும் தமிழ்னு சொன்னால் எடுபடாதுன்னு சொல்லி திராவிடம்னு வச்சாங்கன்னு சில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. இருக்கட்டும், நீங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு தமிழ்நாட்டில் மட்டும் தான் சொல்லுவீங்க. நீங்கள் கர்நாடகாவில் போய் சொல்கிறதில்ல, சொல்ல முடியறதில்ல. ஆந்திராலேயோ அல்லது தெலுங்கானாலேயோ சொல்ல முடியறதில்ல. கேரளாலே மலையாளத்துலேயும் அங்கேயும் போய் நீங்கள் சொல்ல முடியல. இதெல்லாம் உள்ளடக்கியதான் திராவிடம்ங்கிறது. சரி, நீங்கள் தான் திராவிட மாடல் ஆட்சியே முன்னுதாரணமாக இருக்கிறது. நான் எங்கள் பிள்ளைங்க வந்து அரசு ஸ்கூலில் வந்து ஹிந்திக்கு பதிலாக தென்னிந்திய மொழிகள், அதாவது திராவிட மொழிகளை ஒன்றை ஏற்றுக்கொள்ளலான்னு சொல்லிட்டு போயிடலாமே. அங்கேயும் இல்லை உங்களுடைய திராவிடம்னு சொல்லுக்கே உங்களுடைய கட்சியினுடைய அமைப்பு, நீங்கள் பெருமை சேர்த்துக் கொள்வது திராவிட மாடல் ஆட்சிங்கிறீங்க, திராவிட முன்னேற்ற கழகங்கிறீங்க. திராவிட மொழிகள் தமிழ் மட்டும் கிடையாதே, அப்போ மற்ற மொழிகளையும் சேர்த்துக்கலாமே, அதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்? இந்தி மட்டும்தான் எடுக்கணும், இந்தி படிக்காமல் விட மாட்டோம்னு சொன்னால் நீங்கள் சொல்லல புரியுது. இந்தி படிக்க விரும்புபவர்களுக்கு நீங்கள் தடுக்கிறீர்கள் என்பது என் குற்றச்சாட்டு. என்னுடைய உதாரணம், நான் வந்து ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த காலத்தில் வசதி கிடையாது. மத்திய அரசு வேலை கிடைத்தது. ஆனால் இந்த ஹிந்தி தெரியாததுனால் சில சிரமங்களுக்கு உள்ளானது உண்மை. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் ஃபைல் தமிழில் வருது, தமிழ் தெரியாத ஒருத்தர் வந்துட்டு என்னத்தை படிப்பார்? அது மாதிரி வடநாட்டில் போய் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு ஹிந்தியில் ஏதாவது ஒரு லெட்டர் வருதுன்னா அதை படிக்கிறதுக்கு நம்ம முடியாது. கிட்டத்தட்ட மூன்று லெவல் பரீட்சை எழுதி பல காலங்களுக்கு பிறகு தான் எனக்கு ஹிந்தியில் படிக்கிறது, எழுதுறது, பேசுகிறது ஓரளவுக்கு டெல்லியில் இருக்குமோ வந்ததுன்னு வச்சுக்கோங்க. மற்றபடி படிக்கிறது எழுதுறதுங்கிறது வந்து ஓரளவுக்கு அட்லீஸ்ட் வந்ததை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு என்ன பதில் போடணும். அது இப்போ உள்ள சமீபத்திய கடந்த 5 ஆண்டுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கூகுள் டிரான்ஸ்லேட் அதெல்லாம் வந்ததில் வச்சு நம்ம அதிலே நம்ம எழுத வேண்டியதில் இங்கிலீஷில் போட்டு அதில் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் சின்ன சின்ன குறைகளை மட்டும் சரிப்படுத்தினோம்னா சரியாக வரும். அந்தளவுக்கு சிரமப்படுறதுக்கு காரணம் வந்து இந்தி படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாதனால். இங்கிருந்து வெளியே போகிறவங்க அந்த சிரமப்படத்தான் செய்வாங்க. இப்போ வெளியூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்ற வட இந்தியர்கள் தமிழை கற்றுக்கொள்கின்றனர். நாம் இதை படித்து தான் ஆக வேண்டும் என்று எந்த அரசும் கூறவில்லை. இப்படி ஒரு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இந்தியை திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்னு இப்படி பொய்யான வாதத்தை சொல்லிக்கொண்டு இந்தி படிக்க விரும்பும் மாணவர்களையும் இவர்கள் கெடுக்கிறார்கள் என்பது என் வாதம். இரண்டாவது, இந்த மாதிரி சொல்கிற அரசியல்வாதிகள், திமுகவின் அரசியல்வாதிகளும் சேர்த்து இவர்கள் நடத்தும் ஸ்கூலில் எத்தனை ஸ்கூலில் நீங்கள் ஸ்டேட் போர்டு மட்டும் வச்சு நடத்துறீங்க? கிடையாது.
பெரும்பாலும் சிபிஎஸ்சி ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல்னால் Central Board of Secondary Education, அங்கே ஹிந்தி கட்டாயம் உண்டு. அதை நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? அதுக்கு பணம். இப்போ மத்திய அரசு நடத்துகிற கேந்திரிய வித்யாலயில் ஃபீஸ் கம்மி. நீங்கள் நடத்துகிற ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அதே சிபிஎஸ்சி பேட்டர்னில் பண்ணுறதுக்கு ஃபீஸ் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வாங்குறீங்க. வருமானம் உங்களுக்கு. அதை பணம் கட்ட முடிஞ்சவங்க அதை படிக்கிறாங்க. உங்கள் பிள்ளைகளும் அதில் தான் படிக்கிறாங்க. அதில் ஹிந்தி கட்டாயம் படித்தாகணும். இந்த 60 ஆண்டு காலம் நீங்கள் போராடுற காலம் எத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல் உங்களுடைய கட்சிக்காரங்களே நடத்துகிறாங்க? அதில் எவ்வளோ வசூல் பண்ணுறீங்க? அரசு பள்ளியில் மட்டும் இதை அனுமதிக்க மாட்டோம் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு இனி இந்த நீங்கள் சிபிஎஸ்சின்னு எடுத்தால் ஹிந்தி இருக்குது, ஒரு பாடம் அதை எடுத்தாக வேண்டியிருக்கு. அதை உங்களுடைய கட்சிக்காரங்களே நடத்துகிறீங்க, உங்கள் பிள்ளைங்களே அதில் படித்து வர்றாங்க. கல்வி மந்திரியினுடைய பிள்ளை வந்து ஃப்ரெஞ்சு படித்தாருன்னு ஏதோ ஒரு சமீபத்தில் செய்தி வந்தது. ஸோ இன்னும் அவருக்கு தமிழ் சரியாக வராதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல. இதுதான் யதார்த்தம். அதாவது உங்கள் பிள்ளைங்கள் வந்து மற்ற மொழிகளை படிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஏன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்குது. பணம் இல்லாத ஏழை பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்கும்போது நாங்கள் இருமொழி கொள்கை தான், தமிழ் இங்கிலீஷில் வேறு எதுவும் போக மாட்டோம். அதுலேயே பிரச்சனை இருக்குது, அதையும் வாரேன். ஏன்னா அது இதில் இன்னொரு வாதம் நீங்கள் வச்ச பற்றி, அதாவது மூன்றாவது வகுப்புக்கு பொதுத்தேர்வு, அது பொதுத்தேர்வு கிடையாது, ரிவ்யூன்னு தான் வச்சுருக்கிறாங்க. அதை பற்றி பேசும்போது வரேன். இப்போ நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் எல்லாம் இதைத்தான் வந்து அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சி தலைவர், தமிழக தலைவர் அண்ணாமலை கேள்வியாக கேட்டார். அதுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மழுப்பலான பதிலை சொல்லிவிட்டு அப்படி சமாளிச்சுட்டு விட்டாங்க. ஆக்சுவலாக எத்தனை ஸ்கூல் இருக்குது, எத்தனை பேர் படிக்கிறாங்க? நீங்கள் தமிழ் மீடியத்திலையும் அரசு பள்ளியிலும் படிக்கும் மாணவர்கள் அதிகமாக இருக்கலாம், ஸ்டேட் போர்டில் உள்ளது அதிகமாக இருக்குது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் வசதி படைத்தவர்கள், பணம் கட்டு படிப்பவர்கள் எல்லோருமே பெரும்பான்மையானவர்கள் சிபிஎஸ்சி. அதில் வந்து ஆங்கில வழி மட்டுமல்ல, ஹிந்தியும் ஒரு பாடம் படிக்க வேண்டும். இந்தி இல்லை என்றால் மற்ற சமஸ்கிருதமோ இல்லை மற்ற இந்திய மொழிகள் அப்படி இருக்கிறதா இருக்குது. அதை படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உங்கள் கட்சிக்காரங்க நடத்துகிற ஸ்கூல்லையே இந்த மாதிரி ஸ்கூல் தான் இந்த பாடங்களை எல்லாம் நடத்துவது இருக்கிறது, ஹிந்தி பாடம் சேர்ந்து உங்கள் பிள்ளைகளும் அதை படிக்கிறாங்க. இதை நீங்கள் ஏழை மாணவர்களுக்கு தடுக்கிறீர்கள். உங்களுடைய காலாவதியாகிவிட்ட மொழிக் கொள்கை, இருமொழி கொள்கை என்ற வாதத்தினால் தலைமுறை வரும் தலைமுறை எது, குறிப்பாக ஏழைகள். ஏன்னா இப்போ வந்து வசதி படைத்தவங்க வந்து சிபிஎஸ்சிக்கு ப்ரைவேட்டில் வரலாம். மத்திய அரசு ஊழியர்கள் பிள்ளைகளோ அல்லது மற்ற பேங்க்கில் வேலை பார்க்குற பிள்ளைகளோ அவங்களுக்கு வந்து கேந்திரிய வித்யாலயம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் செலவு கிடையாது. ஆனால் தரமான கல்வி, அதில் ஆங்கிலமும் இருக்குது, ஹிந்தி இருக்குது, அவங்க படிக்கிறாங்க. ஆனால் மாநில அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பினை நீங்கள் தடுக்கிறீர்கள். அநியாயமாக அரசியல் செய்து கொண்டு இதை மத்திய அரசு பிள்ளைகளுக்கு கொடுக்குற படிப்பை கெடுக்கிறாங்க, அது 2000 கோடி கொடுக்காதனால தான் வாத்தியார்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. அது அண்ணாமலை கேட்டார், 45,000 கோடி பட்ஜெட் போட்டு உங்களுக்கு இதை நடத்த முடியலைங்கிறீங்களே, இது என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டு, அது பல கருப்பையாக ரொம்ப கடுமையான கேள்வி கேட்டார், நியாயமான கேள்வி. அந்த மாதிரி நீங்கள் செய்கிறது எல்லாமே வந்து வெற்று அரசியல். மக்களின் மாணவர்களின் எதிர்காலத்தை சிந்திப்பவர்களே ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள். சரி, மூணாவது வகுப்பு பொதுத் தேர்வுன்னு சில பேர் அதில் ஒரு சந்தடி சாக்கில் ஒரு போடு போட்டாங்க. பொது தேர்வு கிடையாது, அது பொய். ரிவ்யூ பண்ணணுங்கிறது தேவை. ரிவ்யூ பண்ணிவிட்டு ரிட்டன்ஷனும் மூணாவது வகுப்புல இருக்குங்கிற மாதிரி நான் பார்க்கல, அதுவே தப்பான வாதம். அதை ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு குழந்தை வந்து மூணாவது வகுப்புலேயுமே மூணாவது ரெண்டாவது புத்தகத்தை படிக்க முடியலன்னா அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து பார்க்குற மாதிரி பண்ணுறாங்க. அதை இங்கும் செய்ய முடியும். ரிவ்யூ பண்ண சும்மா கண்ணை மூடிட்டு பாஸ்ன்னு எதையுமே ரிவ்யூ பண்ணாமல் விட்டால் இப்போ உள்ள நிலைமையில் ஹைஸ்கூல் படிக்கிற பிள்ளைய 9, 10 படிக்கிற பிள்ளைய கூட 5வது வகுப்பு தமிழ் புத்தகத்தையோ அல்லது அதைவிட ஆரம்ப பள்ளியில் உள்ள மற்ற ஆங்கில புத்தகத்தையோ வாசிக்க முடியவில்லை என்று சில தரவுகள்லாம் சமீபத்தில் பார்த்தேன். தமிழ்நாட்டில் பொய்யெல்லாம் சொல்ல இந்த மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் யதார்த்தம். ஏன்னா இவங்க வந்து ரிவ்யூவே பண்ணாமல் கண்ணை மூடிட்டு ஆல் பாஸ் வந்து 5வது வகுப்பு வரைக்கும் வைக்க வேண்டியது. ஆனால் ரிவ்யூ பண்ணணும். எந்த பிள்ளைகள் அந்த பாடங்களில் வாசிப்பதில் சிரமப்படுகிறார்கள் என்பதை ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கறதுக்கு ரிவ்யூ பண்ணுறது நல்லது. அதை பரிசீலித்து ஒரு தேர்வு மாதிரி வச்சு சரியில்லைனாலும் அவங்க பாஸ் பண்ணாலும் அவங்க ஸ்பெஷலாக கவனிக்கணுங்கிறது என்னுடைய வாதம். இதையெல்லாம் விட்டு இது ஒரு வாதத்தோடு அதை ஒன்று சேர்த்துக்கிட்டு மூணாவது பொது தேர்வுன்னு ஒருத்தர் அடிச்சு விட்டார். அது ஒரு செய்தி பார்த்தேன். அதெல்லாம் பொய்யான வாதம். சரி, இதுக்கும் மேலே இந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் திமுக காரர்களும் நாங்கள் வரிகொடா இயக்கம் நடத்துவோம். நடத்தி தான் பாருங்களேன். வரி கொடுக்கலைன்னா உள்ளே போகணும், பெனல்ட்டி கட்டணும், சட்ட விரோதம் அது. இந்த மாதிரி அபத்தமாக பேசிக்கொண்டு நாட்டினுடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்குகிறார்கள். முன்னாள் துணைவேந்தர் அவர் பெரும்பாலும் அவருடைய பேச்சு எதுவுமே வந்து தவறு நான் இதுவரைக்கும் காணவில்லை. மிக அருமையாக பேசுகிறார். இந்தி மொழி பாடம் விஷயத்தில் ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடுன்னு அவர் கேட்டிருக்கிறார். அரசு எப்படி மறுக்கலாம்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, தேசிய கல்விக் கொள்கை என்பது 21ஆம் நூற்றாண்டின் இந்தியாவின் கல்வி தேவைகளை எட்டுவதற்கு விரிவான வழிகாட்டு நடைமுறைகள் கொண்டுள்ளது. இளைஞர்களுக்கு ஆற்றல் அளிக்கும் கல்வித்தரம், புதுமையாக்கம், ஆய்வு மனப்பான்மை இவற்றை மேம்படுத்த பல்வேறு நூதன நடவடிக்கைகளை இது பரிந்துரைக்கிறது. இந்த மாதிரி இருக்க பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அனலிட்டிக்கல் எபிலிட்டி, ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் அதில் நிறையா ஏன்னா சிபிஎஸ்சியில் இப்போவே இருக்குது. அந்த மாதிரி செய்கிறத வந்து நீங்கள் ஏன் கெடுக்கிறீங்கிற மாதிரி சொல்லிட்டு, தேசிய கல்வித்திட்டம் எந்த இடத்திலும் இந்தியை கட்டாய பாடமாக்கப்படவில்லை, அதுதான் உண்மை.
அரசியல் சட்டத்தில் அட்டவணை இடப்பட்டுள்ள ஏதாவது ஒரு இந்திய மொழியை மூன்றாவது மொழியாக கற்பிக்க பரிந்துரைக்கிறது. எந்த கட்டத்தில் ஹிந்தி திணிக்கப்படவே இல்லை. இதுதான் உண்மை. நீங்கள் திராவிட மாடல் ஆட்சினா திராவிட மொழிகளில் ஒன்று நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாமே. நீங்கள் அப்போ ஹிந்தி படிக்க கூட நீங்கள் சொல்ல முடியாது. மாணவர்களுக்கு நீங்கள் வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஹிந்தி கேட்குற மாணவர்களுக்கு நீங்கள் ஹிந்தி கொடுத்தாகணும். அந்த மாதிரி செய்கிறது தான் முறையாக இருக்கும். அதனால் அவருடைய இந்த வாதமானது முழுக்க முழுக்க நியாயமான, ஏற்றுக்கொள்ள வேண்டிய வாதம். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் செவி சாய்ப்பார்களா? அவர் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதை வைத்து அரசியல் செய்து ஓட்டு கிடைக்குமா என்று பார்ப்பார்கள். இது 60களில் இருந்த சூழ்நிலை அல்ல. அப்போ வந்து பத்திரிக்கை மட்டும் இவங்க சொல்கிறது. இப்போ சோஷியல் மீடியா எல்லா விஷயத்தையும் எங்கே என்ன நடக்கு, மொழிகளாலே எப்படி நல்லது கெட்டதுங்கிறதை வந்து மக்கள் கையில் இருக்க செல்ஃபோனில், ஸ்மார்ட் ஃபோனில் தெரிஞ்சுக்கிற காலம் இது. அதனால் இவங்க இந்த மாதிரி அரசியல் செய்வதில் இவர்கள் வெற்றியடைய போவதில்லை என்பது, இவர்கள் தோல்வியை சந்திக்கப் போகிறார்கள் என்பதுதான் என்னுடைய வாதம். இவருடைய பிள்ளைகள் படிக்கிறார்கள். இதில் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன். பரமக்குடி பக்கத்தில் ஒரு அரசு பள்ளி, அந்த குழந்தைகள் ஏழைகள் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அந்த குழந்தைகள் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசின் மும்மொழி கல்வி திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மும்மொழி கல்வி கற்க உரிமை இல்லையா முதல்வரே, எங்களுக்கு மும்மொழி கற்க அனுமதி தாருங்கள் என ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அரசு பள்ளி மாணவியர் முதல்வர் ஸ்டாலினுக்கு கோரிக்கை விடுத்த வீடியோ பரவி வருகிறது. இந்த மாதிரி வந்துடுச்சு. அந்த பள்ளி நிர்வாகத்தினர் என்ன பாடுபட போகிறாங்களோ ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆனால் இதுதான் யதார்த்தம். அது மாதிரி கோயம்புத்தூரில் உள்ள தொழில் முனைவோர், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ஸ், அவங்களும் வந்து ஹிந்தி கற்பது வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அறிக்கை விட்டுருக்காங்க. ஏன்னா தொழிலுக்குமே அது தேவை. அது ஹிந்தி படித்தவங்களாம் முன்னுக்கு வந்துட்டாங்களான்னு இவங்க நம்ம அபத்தமான வாதம் பேசுபவர்களை நாம் புறந்தள்ளிவிட்டு தேசிய கல்விக் கொள்கையை நாம் அனைவரும் ஏற்போம் என்று உறுதி பூண்டு இந்த அரசு செவி சாய்க்கும் வரை இதை ஒரு டிமாண்டாக மக்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையை நாட்டின் எதிர்காலத்திற்கு பயனாக, நம் மாணவர்களின் எதிர்காலத்தின் பயனாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும், அதை இங்கே பயன்படுத்தி ஆகணும்னு சொல்லி மக்களும் கோரிக்கை விடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.